அப்படியே அந்த சிவாஜி படம் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், அரசியல்வாதிகளுக்கு எதிராக எடுத்த படம். அது வந்து கலைஞர் சார் அந்த படத்தை பார்த்தது மட்டும் இல்லாமல் அந்த வெற்றி விழா வந்து கலந்து கொண்டு உடம்புக்கும் நல்லது மைண்டுக்கும் நல்லது, அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது இப்போ நான் அது பண்ணிட்டு இருக்கேன். அவர் வந்து எனக்கு வந்து சினிமா மட்டும் இல்லை, ஒரு தனிப்பட்ட முறையிலே வந்து எவ்வளவோ வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒரு வாட்டி இங்கேயே வந்து உடம்பாக்கத்தில் ராகவேந்திரா மண்டபம் கட்டியிருக்கேன். அங்கே சரவணன் சார் போகும்போது இடம் பார்த்துருக்காங்க. என்கிட்ட கேட்டாங்க, அந்த இடம் ஏன் அப்படியே விட்டுருக்கீங்க? இல்லை அப்படியே இருக்காரு, அப்படி வந்து காலி இடம் அப்படி விடக்கூடாது, ஏதாவது கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து பார்த்து அவர் கண் பார்வையிலே அவரே டிசைன் பண்ணி அவரே ஆர்கிடெக்ட் இது பண்ணி பண்ண மண்டபம் அது ராகவேந்திரா மண்டபம். அதே மாதிரி வீட்டுக்கு போயஸ் கார்டன் வந்திருந்தாங்க. போயஸ் கார்டன் வீட்டு பக்கத்துலேயே வந்து சில கிரவுண்ட்ஸ் கிரவுண்ட் இருந்தது கிரவுண்ட்ஸ் இருந்தது. அது சினிமா ஆர்டிஸ்ட் தானே, அது சினிமா படம் வந்து எப்படியோ தானாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லா பேரும் நினைப்பாங்க. ஸோ அது வந்து ரெண்டு மடங்கு வெளியே சொன்னால் பரவாயில்ல, மூணு மடங்கு சொன்னால் பரவாயில்ல, பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு சொன்னாங்க. நான் வந்து ஒரு பத்து அடிக்கு காம்பவுண்டு கட்டிட்டு out of sight out of mind அப்படின்னு சொல்லி அதை நான் விட்டுட்டேன். நான் அதுக்கு சரவணன் சார் வீட்டுக்கு வந்தாங்க. என்ன பிரதர் அங்கே வந்து சௌரி கட்டிருக்கீங்க? நான் சொன்னேன், இந்த மாதிரி சார் கிரவுண்ட் இருக்கு, எவ்வளோ விலையை சொல்கிறாங்கன்னு சொல்லி. இல்லை பிரதர், அது என்ன விலை இருந்தாலும் சரி நீங்கள் வாங்கிடுங்க, அங்கே யாராவது வேறு யாராவது வந்து அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், இன்னும் நாளைக்கு வந்துட்டு நீங்கள் ரிக்ரெட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் எவ்வளோ. அதுக்கப்புறம் சிவாஜி படம் பண்ண பிறகு என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் நைன்டிஸ்ல வந்து ரெண்டு வருஷத்துக்கு உடம் பண்ணுறீங்க, மூணு வருஷத்துக்கு உடம் பண்ணுறீங்க, வேண்டாம் பிரதர், வயசு ஆக ஆக பிஸியாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும், உடம்புக்கும் நல்லது மைண்டுக்கும் நல்லது, அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது இப்போ நான் அது பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சரவணன் சார் வந்து இண்டஸ்ட்ரியை மீறி வெளியே கூட அவருக்கு வந்து அவ்வளோ மரியாதை, ரெஸ்பெக்ட். ஏன்னா அவர் அப்படி வாழ்ந்தார். Is a real gentleman. Even அரசியலில் வந்து எந்த அரசியல் அவர் சார்ந்தவர் இல்லை, இருந்தாலும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் எம்ஜிஆர் சார் வந்து அவர் ஷெரீஃபாக்கி அழகு பார்த்தாரு. ஜெயலலிதா கூட அவர் மேலே அவ்வளோ நம்பி அவ்வளோ மரியாதை. கலைஞர் சார் சரவணன் சார் மேலே எவ்வளோ மரியாதைங்கிறது சொல்லி தீராது. அப்படியே அந்த சிவாஜி படம் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அது வந்து ஒரு அரசுக்கு எதிரியா நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, அரச அரசியல்வாதிக்கு அரசியல்வாதிகளுக்கு எதிராக எடுத்த படம். அது வந்து கலைஞர் சார் அந்த படத்தை பார்த்தது மட்டும் இல்லாமல் அந்த வெற்றி விழா வந்து கலந்து கொண்டு எல்லாருக்கும் வந்துட்டு சீஃப் கெஸ்டாக இருந்து கலந்து கொண்டு எல்லாருக்கும் கேடையை கொடுத்தாங்க. அது எதற்காகன்னு சொன்ன ஓன்லி ஃபார் சரவணன் சார், அந்த மரியாதை. அப்படியே இப்போ ஸ்டாலின் சார், மரியாதைக்குரிய சீஃப் மினிஸ்டர் சார், இங்கே வந்து இவ்வளோ வேலையை விட்டு இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், சீஃப் மினிஸ்டர் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து வேலை மதிக்காத நாட்கள் இருந்தாலும் தேர்தல் நேரம்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி துளியும் ஒவ்வொரு வினாடியும் வந்து வேலை மதிக்கவே முடியாது. அந்த மாதிரி இருந்து கூட அது எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்திருக்காங்க சொன்னால், இங்கே வந்திருக்கிறதுனால வந்து ஒரு நூறு ஓட்டு ஒரு ஜாஸ்தி கிடைக்காது. பட் இருந்தா கூட அவர் இங்கே வந்திருக்காங்க சொன்னால் அது வந்து சரவணன் சாரோட எந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்கன்னு எடுத்துக்காட்டு. அட் the same time நம்ம மரியாதைக்குரிய நம்ம சிஎம் அவர்களுக்கு என்ன மாதிரி ஒரு அன்பு பண்பு கொண்டவர், ஒரு உயர்ந்த உள்ளங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
ஸோ நமக்கு வந்து ஒரு அசையா சொத்து, அசையாத சொத்து, அசர சொத்து, அசையாத சொத்துன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு அசையாத சொத்துக்கு தான் எப்பவுமே விலை ஜாஸ்தி, மதிப்பு ஜாஸ்தி. ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில வந்துட்டு நம்மளை விரும்புகிறவங்க, நம்ம நலனில் வந்து அக்கறை கொண்டவங்க ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து அசையாத சொத்துக்கள். அப்படியே வந்து எனக்கு வந்து ஒரு அசையாத சொத்துக்கள் இருந்தாங்க. K Balachander sir, so sir, Panchu sir, R M Veerappan sir, Saravanan sir, doctor Kalaignar அவர்கள் தான். அது காலத்தின் சட்டமோ என்னவோ தெரியாது. நமக்கு யார் ரொம்ப விரும்புகிறோமோ, நம்ம யார் ரொம்ப மதிக்கிறோமோ, நம்ம யார் ரொம்ப பிரியமா இருக்காங்களோ, அந்த காலம் வந்து சீக்கிரமாக கொண்டு போயிடுறது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் நம்மளை விட்டு பிரியும் போது நமக்கு வந்து எவ்வளோ ஒரு பணம், பேரு, புகழ், பணம் நல்ல குடும்பம், சொத்து, பிள்ளைங்க இருந்தா கூட அந்த மாதிரி ஒரு மனிதர்கள் போகும்போது நமக்கு வந்து ஒரு அனாதையா ஒரு ஃபீலிங் வருது.